உரை சேரு 84 நூறாயிரமாம் யோனி பேதம் நிறை சேர படைத்தவற்றின் உயிருக்கு உயிரா அங்கங்கே நின்றான் கோயில். சாஸ்திரங்கள் எல்லாம் உரைக்கப்பட்டிருக்கின்றது. ஞானசம்பந்தர் சொல்றார். ஞானசம்பந்தர் எவ்வளவு பெரிய ஞானி, ஆனா அது சாஸ்திரத்தில் உரைத்திருக்கிறார் என்று சொல்றார், அவரே சொல்றார். அப்ப சாஸ்திரங்களை நாம் நம்ப வேண்டும் என்பதற்காக சொல்கின்றார். இதை நான் சொல்கின்றேன் என்று அவர் சொல்ல பாருங்க, சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு ஞானி சொன்னார்னா சாஸ்திரம் உண்மை. என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது அப்படின்னா, இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்குள்ள யோனி பேதங்கள், இந்த உடம்பு வகைகள் 84 லட்சம் இருக்கின்றன. 84 லட்சம், 84 100 ஆயிரம். நம்ம சுருக்கமாக சொன்னா 84 லட்சம் உடல் பேதங்கள். யானைக்கு ஒரு உடம்பு, பூனைக்கு ஒரு உடம்பு, எறும்புக்கு ஒரு உடம்பு, ஈக்கு ஒரு உடம்பு, திமிங்கலத்துக்கு ஒரு உடம்பு, நமக்கு ஒரு உடம்பு, இப்படின்னு ஆளாளுக்கு ஒரு உடம்புன்னு 1 2 3 எண்ணினீங்கன்னா 84 லட்சம் உடம்பு வகை இருக்கான் உயிருக்கு. இப்போ உயிர்களுக்கு 84 லட்சம் வகை உடம்புகளை சாமி படைத்து கொடுத்துக்கின்றார். கொடுத்து அதுக்குள்ள உடம்புல அந்த உயிரை விட்டிருக்கிறார். விட்டுட்டு அந்த உயிருக்குள்ள தாமும் இருக்கின்றார். பாருங்க, 84 லட்சம் உடம்ப கொடுத்து அந்த உயிரை அதுல புகுத்தி அந்த உயிருக்குள்ளே தாம் இருக்கிறார். எவ்வளவு வேலை செய்கிறார். சதாசிவம், சதாசிவ நடனம், இது நடராஜ நடனம். அத கஷ்டமா செய்யறாரா? இல்ல. ஒரு வேலை செஞ்சா ரொம்ப பேர் கஷ்டம், இதெல்லாம் செய்யறோமோ அப்படி கஷ்டப்படுதான் வேலை செய்யணும். எல்லாத்துக்கும் ஒரு முறை தானே. ஆனா சாமி இவ்வளவு பெரிய வேலைய ஆனந்தமா செய்யறாரு. அதுதான் சிரிப்பு. அதான் ஆனந்த நடனம். அவர் தான் நடராஜர். அதனால அவர் ஆனந்த நடராஜர். இதெல்லாம் ஆனந்தமா செய்யறார். எல்லா உயிர்களும் தன்னை போல இன்பமாக இருக்க வேண்டும் என்று திருவுளம் கொண்டு எல்லா உயிர்களுக்கும் 84 லட்சம் யோனி பேதங்கள், உடல் பேதங்கள், உடல்களை அந்தந்த பக்குவத்துக்கு தகுந்தாப்புல கொடுத்து உயிரையும் அதுக்குள்ள புகுத்தி அந்த உயிருக்குள்ளும் தாம் இருந்து அத்தனை செய்கிறார், பக்குவப்படுத்துகின்றார். இதுதான் பாடுறோம். ஊரை சேரும் 84 நூறாயிரமாம் யோனி பேதம், உடல் பேதங்கள் நிறை சேர படைத்து அவற்றின் உயிருக்கு உயிராக ஆங்காங்கே நின்றான் கோயில். இதாயா கோயில்.